செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு இணையப் போகிறீர்களா என்று கேட்டதற்கு சிரித்துக்கொண்டே அழகாக பதிலளித்தார் சீமான்.
மேலே இருக்கு. இப்போ வந்து இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனிச்சு தான் நின்றுருக்கோம், அப்படி தான் நிற்போம். ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் நீங்கள் பொறுத்து இருக்கணும். திடீர்னு நீங்கள் வந்து என்ன கூட்டணிங்கிறீங்களே, நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுகன்னு நான் சொல்கிறேன். கூட்டணி வைக்கலை, நான் தனியாக போட்டிடணும். எவ்வளோ நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்கள் கட்சி தொண்டர்களாக உங்கள் கட்சிக்காரங்களாம் சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோற்று போனால் மனசு சுதந்திராதா? நீங்களும் ஒரு 10 எம்எல்ஏ ஒரு 2 எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அடிக்கிறது. சரி, இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்தால் நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியாக நிற்கிறதானே உங்கள் பலம், நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்போ நான் என்ன செய்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். தனியாக நிற்கிறீ, தனியாக நின்று என்ன செய்யறதுன்னு கேட்குறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன, நீங்கள் தனியாக தான் நிற்பீங்க, நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்போ நான் என்ன செய்யலாம்? இல்லை நான் என்ன செய்யலாம்னு சொல்லு. இல்லை இல்லை, நான் போட்டியிடுறேன் தனியாக. இப்போ பாருங்கள், இப்போ சந்தித்து 60 வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன். 117 பெண்ணு, 117 ஆண், 100 இளைஞர்கள் முதல் தடவையாக இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர 100 இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்கள் அப்போ பாருங்கள். இப்போ என்னை விடுங்க, கொஞ்சம் கட்சி வேலை பார்க்குறேன். நாளைக்கு நான் கூட தான் சேர போகிறேன்னு வரும், நம்புங்க.
துல்லியமான செய்திகளுக்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள்.